அகர் அகர் வாங்குவோம். அகர் அகர், சைனா கிராஸு, கடல் பாசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை வந்து நம்ம வாங்கி அப்படியே பாக்கெட்டோடையே வச்சுருக்க தேவையில்லை. அந்த பிளாஸ்டிக்கோட இது நமக்கு அதில் அகர் அகரில் சேர்ந்துடும். அந்த ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வந்து ஆரம்பிச்சிடும். அதனால் வாங்கிட்டு வந்ததுமே நான் பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து அடித்து எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாலாம் வராது. இருந்தாலும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதுக்காக தான் பிளாஸ்டிக் பேப்பருக்கும் பிளாஸ்டிக் டப்பாவுக்கும் ரொம்ப வித்தியாசப்படும். நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 வாட்டியாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த ஒரு வாட்டி நான் அரைக்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. அரைச்சிட்டா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சீக்கிரமாகவும் ஊறிடும். நம்ம தண்ணியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் ஊறி வந்துடும். முழுசு முழுசாக இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா அது கரையிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதுதான், வேறு ஒன்றும் மிஸ்டேக், வேறு ஒன்றும் இது கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு பவுடர் ஆகிடும். இந்த பவுடர் வந்து நம்ம ஒரு டப்பாவில் கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்பூன் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பேப்பரை நம்ம கிழிச்சிட்டு நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி அந்த பேப்பரில் தான் இருக்கும். அது ஓப்பன்லேயே இருக்கும் இல்லையா? அதனால் அந்த ஓப்பன்லேயே இருக்க வைக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு தான் ஃபைன் பேஸ்ட்டாலாம் ஆகாது, இந்த அளவுக்கு தான் வரும். நான் மீதியும் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட நம்ம அள்ளி போட்டுக்கலாம். மீதியும் அரைச்சிட்டேன். அதையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம். இதை கொட்டிட்டு ஒரு டைட் கண்டெய்னர் டப்பாவில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது நல்லா காற்று போகாமவும் இருக்கும். நமக்கு தேவையானப்பவும் எடுத்துக்கலாம். அப்படியேவும் இருக்கும். நம்ம பேப்பரில் கொஞ்சோண்டு கிழிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அது ஒரு கலர் மாறிடுது. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணிடுறது இப்போல்லாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து இந்த டைட் கண்டெய்னர் டப்பாவில் நான் போட்டு வச்சுக்கிறேன். நமக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக கூட நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு எதுக்கு தேவையோ அப்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இப்போ இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நமக்கு அது கையில் எடுக்கிறது. அது வந்து உங்கள் கை பக்குவம் பொறுத்து இருக்குது. இல்லை உங்களுக்கு இப்போ ஸ்பூன் தான் கரெக்டுன்னா ஸ்பூனாலையும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நான் கையால் உங்களுக்கு காட்டியிருக்கேன், நீங்கள் ஸ்பூனாலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.